Kurichi, S A V Vadakkankulam, Western Co Kovai, Ratna seven Kayalpattinam.
அந்த சைடு கொஞ்சம் மேட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. பின்னாடி.
Pool C B R A Thiruneermalai Chennai, S P C Courtallam.
முத்தான முதல் வெற்றி புள்ளி கோயம்புத்தூர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர். முதல் வெற்றி புள்ளி தென்காசி. ஒரு வெகுமதி புள்ளி தென்காசி. ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர். அருமையானபடி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர்.
Hello, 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 hello.
அருமையான ரைடு. ஒரு வெற்றி புள்ளி காளத்தி மடம்.
நிப்பாட்டிக்கோ. அஞ்சு பேர் டிஃபென்ஸ் தான், போனஸ் கிடையாது.
காளத்தி மடம் மூன்று வெற்றி புள்ளிகள். கோயம்புத்தூர் நான்கு வெற்றி புள்ளிகள். அருமையான புள்ளி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி காளத்தி மடம்.
சிவானி ஆடு போ. First offence.
ஒரு வெற்றி புள்ளி.
சிவானி உள்ள முங்க அண்ணா மேல என்ன ஆடு, ஃபர்ஸ்ட் ரைடு தான் போற.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஃபார் கோயம்புத்தூர்.
நேரா உனக்கு ரீச் இருக்கும் கீர்த்தி.
அருமையான புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி காளத்தி மடம்.
Taxi taxi Jersey
ரசிகர்களை
அப்படியே சூம் அவுட் பண்ணு.
சார் சார் நாங்க
பாஸ் பண்ணி வச்சுக்கோ.
Third raid for Coimbatore. ஒரு வெகுமதி புள்ளி கோயம்புத்தூர். தேர்ட் ரைட் ஃபார் காளத்திமடம். ஒரு
வேகமா
அடுத்த போட்டி pool C
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Coimbatore ஆடி வருகிறார்கள்.
F P C
உனக்கு ரீச், அஜிக்கு ரீச் இருக்கும்.
Third raid for Coimbatore.
விருந்தா ஆடு தாரு ரீச் இருக்கும் தானே சொல்லுதேன்.
Time out second half Madam.
ஆடு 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 ஆடு.
அந்த காலர்
சூப்பர்.
ஒரு வெற்றி புள்ளி காளத்திமடம்.
தேவிக்கு ரீச் இருக்கும். பிருந்தா backup ready.
Super tackle இரண்டு வெற்றி புள்ளிகள் காளத்திமடம். Fire for Thirunayinar sorry Kalathimadam.
Government Arts and Science College Kadayanallur get ready.
Third raid third raid super tackle பிடிச்சா
ஒரு வெற்றி புள்ளி Coimbatore.
Equal equal இல்ல
Third raid for Coimbatore.
ஒரு பாயிண்ட் லீடிங் போயிடலாம். ஒரு பாயிண்ட் லீடிங்.
Coimbatore பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள், காளத்திமடம் ஒன்பது வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடி வருகிறார்கள்.
தேவி ஆடு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டத்தின் போது கோயம்புத்தூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள், காளத்திமடம். மீண்டும் third raid for Coimbatore.
Abhi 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 steady, Touch ஆக கூடாது அபி. பேக்கப் ரெடியா இருக்கும்.
Shivani ஆடி இருக்கு.
Third raid for Kalathimadam.
ஆட ஆடு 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 ஆடு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர். டாக்டர் பாஸ்கர் அவர்களை மேடைக்கு பின்னால் வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நரேஷ் ஆடு போ.
One plus two three points Coimbatore. மருத்துவர் பாஸ்கர் அவர்கள்.
ஸ்கோர் என்ன? ஸ்கோர்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர்.
ஏய், இரு இரு இரு. ஒன்னு நம்பர் வந்து அடைச்சிரு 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 ஆடு ஆடு.
Last two minutes.
ஓடு விட்டு ஸ்ட்ரகிள் செய்ய விட்டு அடிக்க வேண்டியது. உன்னை யாரும் ஓடி அடிக்க சொல்றா?
ஸ்கோரர் மாத்திர தூங்கிட்டே இருக்காரு.
அடைச்சுக்க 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 இப்படி இருந்தா அட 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 அட.
ஒரு வெற்றி புள்ளி காளத்திமடம்.
Final call for the F P C Courtallam government.